நீங்க எல்லாரும் வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனம், எரேமியா முப்பத்தி ஒன்று பதினாறு.
நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலனுண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் சத்ருவின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள்.
ஆமேன். இதுல பார்க்கும் பொழுது பிள்ளைகளை குறித்து ராகேல் அழுது கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி அந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது சத்துருக்களின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள். அடுத்த பதினேழாம் வசனத்தை வாசிக்கலாமே. பதினேழாம் வசனத்தையும்.
உன் முடிவை பற்றி உனக்கு நம்பிக்கையுண்டு, உன் பிள்ளைகள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? சத்துருக்களின் தேசத்துல இருக்கிற பிள்ளைகள் திரும்பி வருவார்கள், உங்களிடத்துக்கு திரும்பி வருவார்கள். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல சத்துரு பலரை பிடித்து கொண்டு போயிருக்கிறான். பலவிதமான பாவ அடிமைத்தனத்துக்குள்ள சிக்க வைத்திருக்கிறான். குறிப்பாக வாலிப பிள்ளைகளை பயங்கரமான ஒரு பிரச்சனைக்குள்ள கொண்டு போய், அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு போய், பலவிதமான பாவங்களுக்குள்ள கொண்டு போய் நம்மை விட்டு தூரமாய் வைத்திருக்கிறான். இன்னும் நிறைய பிள்ளைங்க அல்லது கணவர்கள், மனைவிகள், பெரியவர்கள் யாராய் இருந்தாலும் சத்ரு அநேக நேரத்துல அவர்களை பிடித்து கொண்டு போகிறானே. இந்த பிசாசின் பிடியிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவித்து நம்மண்டை கொண்டு வந்து சேர்க்கும்படி, சத்ருவின் தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளை நம்முடைய தேசத்துக்கு, நம்முடைய குடும்பத்துல நம்மோடு கூட இருக்கும்படி, நம்முடைய பந்தி சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருக்கும்படி கர்த்தர் செய்யும்படியாக நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? இந்த தேசத்துல இருக்கிற மற்ற வாலிப பிள்ளைங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக மாத்திரமல்ல, நம்முடைய தேசத்திலே சத்துரு சிறைப்பிடித்து வைத்திருக்கிற மற்ற வாலிப பிள்ளைகளுக்காகவும் இணைந்து நம்ம இப்ப ஜெபிக்க போகிறோம். நம்ம இணைந்து ஜெபிக்க ஜெபிக்க இந்த சத்துருவின் பிடியில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கி கொண்டு வருவார். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. யாரெல்லாம் சத்துருவின் அடிமைத்தனத்துல பிசாசின் பிடியில இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வருவீராக. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, சிறையிருப்பில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் விடுவிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பாவ அடிமைத்தனத்தில ஆண்டவரே பிசாசோடு கூட இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஒவ்வொரு வாலிபர்களையும், ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவர்களையும் இயேசுவின் நாமத்தில் விடுவிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அவர்களை கொண்டு வாங்கப்பா, அவர்களை கொண்டு வாங்கப்பா. குடும்பத்தோடு இணைந்து வாழும்படி பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டுங்க.
எத்தனை தாய்மார்கள், எத்தனை தகப்பன்மார்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்து இப்பொழுது கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பார்த்துதானே நீங்க சொன்னீங்கப்பா, நீ கண்ணீர் விடாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் பிள்ளைகளை சத்ருவின் தேசத்திலிருந்து கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாக்கு கொடுத்தீரே. அந்த வார்த்தை பிடித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அத்தனை பிள்ளைகளையும் விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. யார் யாருக்காக பெற்றோர் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் விடுதலை ஆக்கி அவர்கள் குடும்பங்களோடு கூட இணைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உலக ஆண்டவரே, தேசங்களில் இருக்கிற அத்தனை வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலையாக்குவீராக. குடி போதைக்கு அடிமையாயிருக்கிற பெரியவர்களையும் சிறுவர்களையும் விடுவிப்பீராக. தவறான உறவுகளுக்குள்ளே சிக்கியிருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை தேட விடாதபடி, ஆலயத்துக்கு வர விடாதபடி, ஜெபிக்க விடாதபடி, குடும்பத்திலே ஆண்டவரை குடும்ப ஜெபம் செய்ய விடாதபடி தடை பண்ணி சிறைப்பிடித்து வைத்திருக்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் விடுவித்து குடும்பமாக ஜெபிக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டு பிள்ளைகளை, குடும்பத்தினரை சத்ருவின் தேசத்திலிருந்து, சத்ருவின் பிடியிலிருந்து திருப்பி கொண்டு வருகிறதற்காக கரங்களை தட்டி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆதி நிலை ஏகுவோமே, ஆசை திரும்ப பெறுவோமே. பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாவும். ஆதி நிலை ஏகுவோமே, ஆசை திரும்ப பெறுவோமே. பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாவும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சியோனின் மகிமை திரும்பும். ஆ, சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சியோனின் மகிமை திரும்பும். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனால் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனால் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இரவுல சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுகிற ஒரு இரவு. சத்ருவின் கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம திரும்ப பெறுகிற ஒரு இரவு. ஆமென். விசுவாசத்தோடு கூட நீங்க அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாய் இருங்க, ஜெபத்திலே விழித்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. இப்ப எல்லாரும் முடிந்தா வீடுகள்ல முழங்கால் படியிட்டு கொள்ளுங்கள், அல்லது கைகளை உயர்த்தி கொள்ளுங்கள், அல்லது நின்று கொள்ளுங்கள். ஒருவேளை சூழ்நிலை சரியில்லை என்றால் நீங்கள் அமைதியாய் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நம்ம எல்லாரும் வாசிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலதுகரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார்.
ஆமென். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வருமானம் எல்லாமே எவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஆனா எல்லாமே சத்துரு திருடிக்கொண்டு போகிறானே, பொத்தலான பையில போடுவது போல இருக்கிறதே என்று ஒருவேளை நீங்க நினைக்கலாம். நீங்க அவ்வளோ காரியங்களை செஞ்சாலும் எவ்வளோ சம்பாதித்தாலும் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கும் உங்களுடைய பணம் போய்கொண்டு இருக்கலாம், வீணாக போய்கொண்டு இருக்கலாம். சில குடும்பங்கள்ல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் குடிகார கணவனால இந்த பிசாசு அந்த பணத்தை திருடி கொண்டு போய்கொண்டு இருக்கலாம். நிறைய வாலிப பிள்ளைங்க பணத்தை அனாவசியமா செலவு பண்றாங்க, ஆடம்பரமா செலவு பண்றாங்க. அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு சத்துரு அவர்கள் இருதயத்துக்குள்ளே புகுந்து அனாவசியமாக செலவை இழுத்து கொண்டு விடு வருகிறான். தேவையில்லாத பண செலவுகள், சத்துரு பல விதங்களில பணத்தை திருடிக்கொண்டு போய் விடுகிறான். இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஜெபிக்க போறோம். ஏன்னா ஆண்டவர் வார்த்தை கொடுத்திருக்கிறார், இனி உன் ஆகாரத்தை சத்துருக்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஆமென். அன்றைக்கு இஸ்ரவேல் புத்திரர் விதை விதைத்திருக்கும் பொழுது மீதியானியர் வந்து எல்லாவற்றையும் திருடிக்கொண்டு அழித்து கொண்டு ஆகாரத்தை கூட வைக்காமல் போனார்கள் என்று நம்ம நியாயாதிபதிகளின் புத்தகத்திலே பார்க்கிறோம் இல்லையா? இன்றைக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க யாராவது இருந்தா ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை. ஆமென். உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்க, உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை உங்களுடைய குடும்பத்தினர் அனுபவிப்பார்கள். தேவையில்லாத செலவுகள் வராது. கடன் வட்டி இதுக்கே பணம் போயிருது இல்லையா? இன்னைக்கு நம்ம எல்லாரும் போராடி ஜெபிக்க போறோம். ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். கரங்களை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? பொருளாதாரத்துல சத்துரு உள்ள நுழையக்கூடாது, சத்துரு திருடக்கூடாது. அந்த ஆண்டவர் நம்முடைய எல்லைகளை காவல் வைக்கும்படி, காவல் காக்கும்படி ஆண்டவரை நோக்கி நம்ம பார்ப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா.
சத்துரு எந்த விதத்திலும் எங்கள் குடும்பத்தின் ஆகாரத்தை திருட முடியாது ராஜா. எங்களுடைய ஆண்டவரை பொருளாதாரத்தை திருட முடியாது என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏனென்றால் நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, இனி சத்துரு உன் எல்லைக்குள் வருவதில்லை, இனி சத்துருக்கு உன் ஆகாரத்தை நான் கொடுப்பதில்லை, உன் தானியத்தை கொடுப்பதில்லை என்று சொல்லி இருக்கிறீரப்பா. இயேசுவின் நாமத்தினாலே பொருளாதாரத்தில் ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஐயா. கடன் பிரச்சனைகள் வட்டி ஆண்டவரே மறைந்து போகட்டும் ஐயா. ஏசப்பா கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் ஆண்டவரே வக்கீலுக்கும் ஜட்ஜுக்கும் பணம் போய்கொண்டிருக்கிறதே, அவை எல்லாவற்றையும் ஸ்டாப் பண்ணுங்க ராஜா. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாங்க ராஜா. ஹாஸ்பிட்டல் செலவுக்கே பத்த மாட்டேங்குது. எப்படி ஆண்டவரே நாங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் மாத்திரை வாங்குறதுக்கும் மருந்து வாங்குறதுக்கும் சரியா போகுதே என்று யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவள் குடும்பங்களிலே ஒரு சமாதானத்தை தாங்க, சுகத்தை தாங்க. இனி ஆண்டவரே அவர்கள் பணம் திருடப்பட முடியாது ராஜா. கைகளின் பிரயாசத்தை உம்முடைய பிள்ளைகள் சாப்பிட அனுபவிக்க கிருபை தாங்க. தேவையில்லாத செலவுகள், அனாவசிய செலவுகள், தேவையில்லாத கொண்டாட்டங்கள் எப்பா அப்பா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தயவு செஞ்சு ஏசப்பா இந்த பணமெல்லாம் திருடப்படாதபடிக்கு, பணமெல்லாம் வீணாக செலவழிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் வேலி அடைத்துக் கொள்ளுங்க. ஞானமாய் உம்முடைய பிள்ளைகள் செயல்பட கிருபை தாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாசத்தின் பலனை இவர்கள் அனுபவிக்க திருப்தியாய் இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. சத்துரு இவர்கள் எல்லைக்குள்ளே வராதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே, சாபமினி இல்லையே. கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலே, சாபம் எனக்கில்லையே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே கர்த்தரின் ஆசீர்வாதமே. கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். வைத்தீரே முற்றுப்புள்ளியை என் கஷ்ட நஷ்டங்களுக்கு, வைத்தீரே முற்றுப்புள்ளியை என் கஷ்ட நஷ்டங்களுக்கு இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, சந்தோஷம் என் வாழ்விலே. எல்லாரும் சொல்லுவோம், இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, சந்தோஷம் என் வாழ்விலே. கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன். கைகளை தட்டி பாடுவேன், ஆடி கொண்டாடுவேன், கர்த்தர் நல்லவர் என்று பாடிடுவேன்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் தந்து நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சத்துரு இனி நம் எல்லைக்குள்ளே வருவதே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் வேதத்தை நம்ம திறந்து கொள்வோம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்துக்கு வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். இருபதாம் வசனம், ரெண்டு சாமுவேல் ஐந்து இருபதாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
தாவீது பாகால் பிராசீமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைத்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்துக்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டான்.
ஆமென், ஹல்லேலூயா. இந்த சம்பவத்தை நம்ம நிறைய முறை தியானித்து இருக்கிறோம் இல்லையா? தாவீது சொல்லுகிறார், என் சத்துருக்களை கர்த்தர் எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார். இன்றைக்கு ஆண்டவர் செய்ய போகிற காரியம் என்ன தெரியுமா? உங்களை கலங்க பண்ணுகிற ஆவிகள், உங்களை வேதனைப்படுத்துகிற ஆவிகள், உங்களை தத்தளிக்க பண்ணுகிற ஆவிகள், உங்களை கஷ்டப்படுத்துகிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் கர்த்தர் அழித்து போட போகிறார். ஆமென். அநேக நேரங்கள்ல வியாதிகளை கொண்டு வந்து நம்மை வேதனைப்படுத்துகிறது இல்லையா? குடும்ப பிரச்சனைகளை கொண்டு வந்து சத்துரு பல விதங்கள்ல நம்மளை ஆடி போக பண்ணுகிறான். பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியலையே என்றெல்லாம் நீங்க வேதனையோடு கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் பாருங்க, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்ருவின் கிரியைகளை உடைத்து ஓட பண்ண போகிறார். தண்ணீர் எப்படி ஓடுமோ அதே போல சத்துருக்கள் ஓட போறாங்க. ஹல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், என் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க போகிறோம். எல்லா சத்துருவின் கிரியைகள், எங்களை வேதனைப்படுத்துகிற ஆவிகள், எங்களுடைய ஆண்டவரை கலங்க பண்ணுகிற ஆவிகள், எங்களை தத்தளிக்க பண்ணுகிற ஆவிகள், வியாதிகளை கொண்டு வந்து எங்களை கஷ்டப்படுத்துகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுகிறதற்காக, உடைத்து ஓட பண்ணுகிறதற்காக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லி நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? எல்லா சாத்தானின் கிரியைகள், சர்ப்பத்தின் கிரியைகள், சாபத்தின் கிரியைகள், அது மாத்திரமல்ல பில்லி சூனிய கட்டுகள், மந்திரவாத கிரியைகள், எல்லா தந்திரங்கள், மனுஷரால் வருகிற போராட்டங்கள், பிசாசால் வருகிற போராட்டங்கள், இவை எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து ஓட பண்ணி நம்முடைய குடும்பங்களிலே ஒரு பாகால் பிராசிமுக்குள்ள ஒரு பிரேக் த்ரூக்குள்ள கர்த்தர் கொண்டு வர போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, யார் யார் குடும்பத்தில் எல்லாம் சத்துரு நுழைந்து பில்லிசூனிய கட்டுகளை கொண்டு வந்து, மந்திரவாத கிரியைகளை கொண்டு வந்து, ஏவல் பிசாசு வந்து, சர்ப்பத்தின் கிரியைகள் வந்து யாரெல்லாம் வஞ்சித்து கொண்டிருக்கிறதோ, வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, கலங்க பண்ணி கொண்டிருக்கிறதோ, நெருக்கி கொண்டிருக்கிறதோ, அந்த கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக ராஜா. இயேசுவின் நாமத்தில் சத்ருவின் கிரியைகளை உடைத்து ஓட பண்ணுங்க ராஜா. சத்துருக்கள் சத்ருவாய் இருப்பேன் சொன்னீங்களே, எல்லா பிசாசுக்கும் நீர் ஆண்டவரே விரோதமாய் கிரியை செய்யுங்க, விரோதமாய் கொடி ஏற்றுங்க. சத்துருக்களுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவீராக ராஜா, ஆயத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. பலவீனங்கள் மாறட்டும், வியாதிகள் மறைந்து போகட்டும், குடும்ப பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே. என்னென்ன இழப்புகளை கொண்டு வந்து குடும்பத்தினரை வேதனைப்படுத்துகிறானோ அந்த சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. உள்ளத்திலே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. அற்புதங்களை செய்வீராக, நிம்மதியாய் வாழ வைப்பீராக. சத்துருக்கள் இவர்கள் எல்லையிலே இராதபடிக்கு அழித்து போட்டு உடைத்து ஓட பண்ணி இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தி உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி.
என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி, என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரி நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரி நேசக்கொடியே, ஜெயக்கொடியே,
ஆமென். விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஆமென். ஜெயக்கொடியேன்னு சொல்லுங்க. ஆமென். ஓராபௌ சந்தல பௌரிகலபா. ஆமென். ஒவ்வொரு வீடுகளின் எல்லைகளை விட்டு சத்துரு ஓடுகிறான். உராபௌ சந்தல பௌரிகபல. ஆமென்.
என் எல்லைகள் எல்லாம்
ஆமென். தீபா ரபா ஷபா லபா. ஒவ்வொருவர் வீடுகளை விட்டும் சத்துரு ஓடட்டும் ஐயா. பிசாசு வெளியேறட்டும் அப்பா. சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. ஓரா பால ஷபா லபா தீபா கபா ரீக ரப ஷபா லபா. ஹல்லேலூயா.
என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரி நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரி நேசக்கொடியே.